இதற்கு இந்த நீட் தேர்வுக்கு விலக்கு பெறுவதற்கு ஒரு கோடி பேருக்கு கையெழுத்து வாங்கப்படும் என்று திமுக அறிவிக்கப்பட்டு ஒரு ஒரு கோடி பேருக்கு கையெழுத்து வாங்கினாங்க. கையெழுத்து வாங்கி திரு மேதகு ஜனாதிபதி கொடுப்பதற்காக கையெழுத்து வாங்கி அறிவிப்பு கொடுத்து கையெழுத்து வாங்கினாங்க. கையெழுத்து வாங்கி சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கம்பாளையத்தில் அந்த இளைஞர் மாநில திமுக இளைஞர் மாநாடு நடத்துது. அதுல அந்த மேடையில் கொண்டாந்து அந்த வாங்கின மனுலாம் பெட்டியில போட்டு வச்சுட்டு திரு ஸ்டாலின் பேசும்போது ஃபேனை போட்டு விட்டாங்க. எல்லாம் பறந்து போச்சு. எல்லாம் பறந்து போய் திமுக கார காலில் மிதிவிட்டு வீணா போச்சு. இது வரைக்கும் அந்த மனு என்னாச்சுன்னு சொன்னாங்களா? இதுதாங்க திமுக கையெழுத்து வாங்குற லட்சணம். மக்களை எப்படி ஏமாத்துறாங்க பாருங்க. இதுல ஒரு படத்துல வரும், சதுரங்க வேட்டைன்னு ஒரு படத்துல வரும். ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் ஆசையை தூண்ட வேண்டும். அப்படி இப்படி உங்களுடன் ஸ்டாலின் என்ற மனு அடித்து மக்களை ஆசையை தூண்டி உங்களுடைய கஷ்டத்தை போக்குற மாதிரி ஒரு ஒரு நாடகத்தை அரங்கேற்றி உங்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக திரு ஸ்டாலின் அரசாங்கம் போடுகின்ற நாடகம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்னொன்னு எப்போது பார்த்தாலும் சொல்றார், நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நாங்க கொடுக்கப்பட்ட வாக்குறுதி குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கிவிட்டோம்னு. நீ எங்க வழங்கின? நாங்க கொடுத்த அழுத்தத்தில் தான் நீங்க கொடுத்த. அண்ணா திமுக பிரதான எதிர்க்கட்சி சட்டமன்றத்தில் தொடர்ந்து நாங்க பேசணும். திரு ஸ்டாலின் அவர்களே, குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக கொடுக்கப்பட்ட வாக்குறுதி என்னாச்சு? அந்த ஏழை மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று அந்த திட்டத்தை நிறைவேற்றவில்லை. எப்பொழுது நிறைவேற்ற என்று தொடர்ந்து பிரதான எதிர்க்கட்சி என்ற தலைவர் முறையில் நானும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற சட்டமன்றத்தில் முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுத்த காரணத்தினால இருபத்தி எட்டு மாதம் கழிச்சு அதை கொடுத்தார். அந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்க செய்ததும் அண்ணா திமுக கட்சி தான். அவர் மனம் வந்து கொடுக்கல. அது மட்டும் இல்ல, இந்த ஒரு மாசத்துக்கு முந்தி ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. மேலும் முப்பது லட்சம் பேர்களுக்கு விதியை தளர்த்தி இந்த குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக அறிவிச்சாங்க. ஏன் அப்பவே கொடுத்திருக்கலாமே? அப்ப விதியை தளர்த்தி கொடுத்திருக்கலாம். உங்களை யாரு வேண்டானா? எதற்காக? மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க, கட்சிக்காரருடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. இந்த முப்பது லட்சம் பேருக்கு இந்த குடும்ப தலைவிக்கு கொடுத்தா அவருடைய வாக்கு அடுத்த ஆண்டு நடைபெற தேர்தலில் கிடைக்கும். அந்த மக்களுடைய கஷ்டத்தை பார்த்து கொடுக்கல, அந்த தாய்மாருடைய கஷ்டத்தை பார்த்து திரு ஸ்டாலின் கொடுக்கல. அந்த விதிவிலக்கு தளத்துல அவர்களுக்கு அவருடைய வாக்கு வேணும், அவருடைய ஓட்டு வேணும், குடும்பத்துடைய ஓட்டு வேணும். அதற்காக முப்பது லட்சம் பேர்களுக்கு விதியை தளர்த்தி இந்த குடும்ப ஒவ்வொரு மாதமும் குடும்ப தலைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதை அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் வந்த பாடு இல்லை. இதையெல்லாம் ஏமாற்று விலை உங்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக ஸ்டாலின் போடுகின்ற தந்திர மாடல் என்பதை நாம் உணர வேண்டும். அண்ணா திமுக ஆட்சி வந்தவுடனே ஏற்கனவே நாங்க தெரிவிச்சோம், எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே தெரிவிச்சோம், குடும்பத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கணும். ஆனா திமுக கவர்ச்சிகரமா பேசி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அண்ணா திமுக ஆட்சியில இந்த திட்டம் தொடரும் என்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நாட்டில் பணத்தை திருடுவாங்க, நகை திருடுவாங்க. ஆனா இப்போ கிட்னி திருடுறாங்க, கிட்னி திருட ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது இப்போ யாராவது இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறவங்க அறுவை சிகிச்சை திமுக திமுக நடத்தும் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செஞ்சிருந்தா போய் ஸ்கேன் பண்ணி பார்த்துங்க, உள்ள உறுப்பு இருக்குதா இல்லையான்னு பார்த்துங்க. ஏன்னா அவ்வளவு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது. அதாவது முற்றார் உறவினர் நண்பர்கள் யாராவது திமுக மருத்துவமனை போய் ஆபரேஷன் பண்ணியிருந்தா அவங்களையும் போய் செக் பண்ணி சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு திமுக எம்எல்ஏ நடத்துற மருத்துவமனையில் கிட்னி முறைகேடு நடைபெற்றதாக அரசாங்கத்துக்கு திமுக அரசாங்கத்துக்கு புகார் வந்து அந்த புகார் அடிப்படையில் திமுக அரசாங்கம் ஒரு குழு போட்டு அந்த திமுக எம்எல்ஏ நடத்துகின்ற மருத்துவமனையில் போய் ஆய்வு செஞ்சு சோதனையிட்ட பொழுது அங்கே கிட்னி முறைகேடு நடைபெற்றதாக கண்டுபிடிக்கப்பட்டு அந்த கண்டுபிடிக்கப்பட்ட அடிப்படையில் அவளுக்கு கொடுக்கப்பட்ட உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை அனுமதியை ரத்து பண்ணிட்டாங்க. ஆனா கைது செஞ்சிருக்காங்களா? எவ்வளவு பெரிய விஷயம்! கிட்னி திருடுவது மிகப்பெரிய கொடுமை அல்லவா? கொடுமையிலும் கொடுமை வறுமை. அந்த வறுமையை மையமாக பயன்படுத்தி அந்த ஏழை எளிய மக்களுக்கு பணத்தாசை காட்டி அவளை அழைத்திட்டு போய் பல லட்ச ரூபா மற்றவர்கிட்ட வாங்கி அவருடைய கிட்னியை முறைகேடா எடுத்திருக்கிறாங்க. இப்படிப்பட்டவர்களை அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். யாரு அண்ணா திமுக தப்பிக்க முடியாது. அது மட்டும் இல்ல, அதே நாமக்கல் மாவட்டத்தில் பள்ளிப்பாளையத்தில் ஒரு பெண் பணத்தாசை காட்டி இந்த கிட்னி கொடுப்பதற்கு முன் வந்து அங்க அறுவை சிகிச்சை செஞ்சு அந்த கிட்னி எடுத்துட்டு அந்த அம்மாவிட்ட சொல்லிட்டாங்க. பிறகு அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, உடனே போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தா கிட்னிக்கு பதிலாக கல்லீரல் எடுத்துட்டாங்க. கிட்னிக்கு பதிலாக கல்லீரல் எடுத்துட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்தில் தொடர வேண்டுங்களா? எவ்வளவு கொடுமைங்க! நாட்டு மக்கள் வறுமையில் இருக்கிறவர்கள் எல்லாம் எப்படி இந்த ஆளுங்கட்சி சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், இந்த அரசாங்கம் எவ்வளவு கொடுமைப்படுத்துகிறது என்பதை இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேணும். யார் அந்த சார்? அதான் கண்டுபிடிக்க முடியல. அண்ணா திமுக ஆட்சி வந்தா கண்டுபிடிக்கும். திமுக ஆட்சியில யார் அந்த சார் என்பதை அவரால் கண்டறிய முடியவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்தால் அதை கண்டுபிடித்து நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்தப்படும்.
அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி இன்றைக்கு அவர்களுக்கு பட்டப்படிப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அரூர்ல அரசு உறுப்பு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி துவங்கப்பட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். தருமபுரி மாவட்டத்தில் பெண்ணாகரம், பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் ஆகிய பகுதியில் உள்ள உறுப்பு கல்லூரிகளை அரசு கலை மற்றும் அறிவியல் மாற்றப்பட்டு அந்த கட்டணம் குறைக்கப்பட்டது. உறுப்பு கல்லூரினா எட்டாயிரத்திலிருந்து பத்தாயிரம் வரை அந்த கல்வி கட்டணம் செலுத்த முடியும். அரசு கலை கல்லூரியா இருந்தா வெறும் ஆயிரம் ரூபாய் கல்வி கட்டணம் கட்டினா போதும். அதையும் இந்த ஏழைகளுக்காக அந்த கட்டணத்தை குறைத்து அரசு கலை கல்லூரி ஆக்கினதும் அதிமுக ஆட்சியில். அரூரை தலைநகரமாக கொண்டு புதிய கல்லூரி கல்வி மாவட்டத்தை உருவாக்கப்பட்டது அதிமுக ஆட்சியில். கம்பைநல்லூர் கே ஈச்சம்படியில சிட்கோ உருவாக்கப்பட்டது. அரூர் வட்டாட்சியர் அலுவலகம் ரெண்டரை கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டது. அரூர்ல நீதிபதிகள் குடியிருப்புகள் ரெண்டு கோடி மதிப்பில் கட்டப்பட்டது. சேலம் வாணியம்பாடி நெடுஞ்சாலை முன்னூத்தி இருபது கோடி மதிப்பீட்டில் நான்கு வழி சாலையாக உங்களுக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டு இந்த போக்குவரத்து நெரிசல் இல்லாம சாலையாக உங்களுக்கு வழங்கப்பட்டது. அரூர் அரசு மருத்துவமனையில நூத்தி பத்து படுக்கை கொண்ட மருத்துவமனையா தரம் உயர்த்தப்பட்டது. சித்தேரி மலை முதல் மன்னூர் வரையிலான சாலை பதினோரு கிலோமீட்டர் வரை எட்டு கோடி மதிப்பீட்டில் தார் சாலையாக அமைத்து கொடுக்கப்பட்டது. சித்தேரி முதல் நொச்சுக்குட்டை வரை சுமார் அஞ்சு கோடி மதிப்பீட்டில் தார் சாலை அமைத்து கொடுக்கப்பட்டது. மன்னூர் முதல் கோவிந்தங்காடு வரை மலை சாலை ரூபாய் மூணு கோடி மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கப்பட்டது. எஸ் அம்மாபாளையம் முதல் மன்னூர் சாலை பதிமூணு கோடி மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கப்பட்டது. அனுமன் தீர்த்தம் முதல் பொய்யப்பட்டி வாணியாறு பாலம் பதினோரு கோடி மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்டது. கீழ் செங்கப்பாடி முதல் கருங்கல்பாடி வரை ஆற்றுப்பாலம் ஒன்பது கோடி மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்டது. பேரமண்டப்பட்டி ஆற்றுப்பாலம் பதினோரு கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டது. இப்படி பல திட்டங்களை கொண்டாந்தது அதிமுக ஆட்சியில. ரெண்டாயிரத்தி அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டத்தை நிறுத்தி வைத்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். அந்த திட்டம் எது என்று இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டில் அரூர் சின்னாங்குப்பத்தில் நானூத்தி இருபது வீடுகள் மற்றும் பிச்சான்கோட்டையில் ஐநூத்தி நாலு வீடுகள் கொண்ட அடுக்குமாடி கட்டிடம் அதிமுக கட்டி முடிக்கப்பட்டது. சிக்கர் ஒட்டி திமுக அரசு திறந்தது. கோரிக்கைகள் இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. நரிப்பள்ளி பெரியப்பட்டி ஊராட்சிகள் சந்திக்கும் தென்பெண்ணை ஆறு மற்றும் கல்லாறு சந்திக்கும் கூட்டாறு அருகே தடுப்பணை கட்ட வேண்டும் என்று இருக்கீங்க. அதிமுக ஆட்சி வந்தால் தடுப்பணை கட்டி கொடுக்கப்படும். கோட்டப்பட்டி கல்லாற்றின் குறுக்கே சிறிய தடுப்பணை கட்டி கால்வாய் நீரேற்றும் திட்டத்தின் மூலம் கோட்டப்பட்டி ஏரிக்கு நீர் கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கிறீங்க. அந்த நீர் கொண்டு சென்று ஏரியை நிரப்பப்படும்.
வள்ளிமதுரை அணையினை தூர்வாரி வலதுபுற கால்வாயினை தீர்த்தமலை ஊராட்சி வரை நீடிப்பு செய்ய வேண்டும் கேட்ட அந்த திட்டத்தையும் நிறைவேற்றி கொடுக்கப்படும். தீர்த்தமலையின் சுற்றுலா தலமாக கேட்டுக்கிறீங்க, அதுவும் பரிசீலிக்கப்படும் என்பதை நேரத்தில் தெரிவித்து, கூட்டத்துக்கு வந்துள்ள நம்முடைய தொண்டர்கள், கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் வாகனத்தில் பத்திரமா வீடு திரும்ப வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். வாகன ஓட்டிகள் நம்முடைய பொதுமக்களை பத்திரமா வீடு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று வாகன ஓட்டிகளுக்கும் இந்த நேரத்தில் ஆலோசனை கொடுக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யும். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
இன்றைக்கு மருத்துவக் கல்லூரி இடம் அதிகரிச்சோம். இன்றைக்கு மாண்புமிகு அம்மா மறைவுக்கு முந்தி குறைவாக இருந்தது. மாண்புமிகு அம்மா எடுத்த நடவடிக்கை மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி அஞ்சுல இருந்து இன்னைக்கு ஆறாயிரம் பேருக்கு மேலாக இன்றைக்கு நம்முடைய ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி இன்றைக்கு மருத்துவக் கல்வி கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை அதிமுக ஆட்சியில உருவாக்கி தந்திருக்கிறோம். முதலமைச்சர் ஜெர்மன் நாட்டுக்கு போகின்ற பொழுது அண்மையில் தான் ஜெர்மன் நாட்டுக்கு போனாரு, தொழில் முதலீட்டு ஈர்க்க வேண்டும் என்று. அப்பொழுதுதான் இந்த கருத்தை செய்தியாளர் செய்தியாளரிடத்திலே தெரிவித்தார். அப்பொழுது எழுபத்தி ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டதாக சொன்னார். அப்படி எழுபத்தி ஏழு சதவீதம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில போடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டால் சுமார் இருபத்தஞ்சு லட்சம் இளைஞருக்கு வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்கணும். வேலைவாய்ப்பு கிடைச்சதா? பாபுரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில் கிடைச்சதா? செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூர்ல ஒரு துயரமான சம்பவம் ஏற்பட்டு விட்டது. அதனால் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துட்டாங்க. உடனே அவருக்கு தகவல் தெரிஞ்சு அந்த விமானம் தனி விமானத்துல வந்து திருச்சி இறங்குறார். திருச்சி இறங்குன நேரடியா அந்த மருத்துவமனைக்கு போறார். அங்க அந்த இறந்தவர் உடலுக்கு அஞ்சலி செலுத்துறார். அப்புறம் நேரடியா விமானம் மூலம் சுற்றுலா போயிட்டார். என்னங்க அநியாயம், எவ்வளவு துயரம். நாட்டில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்கிறாங்க. ஒரு நாட்டுடைய துணை முதலமைச்சர் எப்படியெல்லாம் நடவடிக்கை எடுத்து இந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லி அந்த மக்களுடைய துயரத்துல பங்கு பெற்று அவர்தான் உண்மையான அதிகாரம் படைத்த துணை முதலமைச்சராக இருக்கணும். இப்படிப்பட்டவர்கள்லாம் ஆட்சி செய்தா இப்படித்தான் இருக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இப்ப கட்டுற வீடு மாதிரிலாம் இல்லைங்க, பல லட்சம் மதிப்புள்ள அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்க. இது என்னுடைய பிரதான திட்டம். அண்ணா திமுகவுடைய பிரதான தேர்தல் அறிக்கையை இதுதான் இடம்பெறும். இந்த ஏழைகளும் மற்றவரை போல மகிழ்ச்சியோட வாழ வேண்டும். அந்த ஏழைகளுக்கும் நல்ல தரமான வீடுகளை கட்டி கொடுத்து மகிழ்ச்சியோடு அந்த வீட்டிலே வாழ வேண்டும் என்பது அண்ணா திமுக ஆட்சியுடைய கட்சியுடைய நோக்கம். அண்ணா திமுக அரசு வந்தால் அது செயல்படுத்தப்படும்.
மக்களை, தமிழகத்தை ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு.